என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
அக்டோபர் 1ஆம் நாள். இன்றைய தியானத்திற்கான தலைப்பு தேவன் நடப்பித்த கிரியை. திருமறை பகுதி அப்போஸ்தலர் 13ஆம் அதிகாரம் 32-39 வசனங்கள் வரை. நியாயப்பிரமாணத்தினாலே நீங்கள் எவைகளிலிருந்து விடுதலையாகி நீதிமான்களாக்கப்படக்கூடாதிருந்ததோ, விசுவாசிக்கிறவன் எவனும் அவைகளினின்று இவராலே விடுதலையாகி நீதிமானாக்கப்படுகிறான். அப்போஸ்தலர் 13:39. இப்பகுதியில் வரும் 32, 33 ஆகிய வசனங்களை இணைத்து வாசித்து தியானிப்போமானால், ஜெனிப்பித்தேன் என்ற சொல் உயிரோடு எழுப்பினேன் என்று பொருள்படுவதை உணரலாம். தேவன் கிறிஸ்துவை என்றைக்கு உயிரோடு எழுப்பினாரோ அன்றுதான் அவர் தேவனுடைய குமாரன் என்ற உண்மை பரிபூரணமாய் நிரூபணமாயிற்று. இந்த செய்தி இரண்டாம் சங்கீதத்தில் 2:7 தீர்க்க தரிசனமாக உரைக்கப்பட்டுள்ளது. அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறிவிட்டது. இதுவே சுவிசேஷத்தின் மையமாகவும் இருக்கிறது என்று பவுல் இஸ்ரவேலருக்கு எடுத்துரைக்கிறார். அதை மீண்டும் வற்புறுத்தும் வகையில் உம்முடைய பரிசுத்த அழிவை காண ஒட்டீர் என்று சங்கீதம் 16:10 சொல்லப்பட்டதையும் சுட்டுகிறார். தாவீதோ மரணம் அடைந்து அழிவை கண்டான். இது எல்லா மனிதருக்கும் உள்ள அழிவு. ஆனால் இயேசுவோ தேவனால் எழுப்பப்பட்டார், அழிவை காணவில்லை. எனவே இவர் தேவனுடைய குமாரன் ஆவார். இரண்டாவதாக, இந்த பகுதியில் மோசேயின் நியாயப்பிரமாணத்தினாலும் அதில் சொல்லப்பட்டவாறு பலியிடுவதாலும் பாவ மன்னிப்பு கிடைக்கும். ஆனால் அது அறியாமல் செய்யப்பட்ட பாவங்களுக்கு மட்டுமே கிட்டும். ஆனால் அறிந்து செய்கிற பாவத்தை நியாயப்பிரமாணம் துணிகரமான பாவம் என்கிறது. இப்படி அறிந்து பாவம் செய்தால் அந்த ஆத்துமா அறுப்புண்டு போக வேண்டும். அவன் அக்கிரமம் அவன் மேல் இருக்கும், அவன் தண்டனை பெறுவான் என்கிறது. எனவே நியாயப்பிரமாணம் நமக்கு முழுமையான விடுதலையை கொடுக்கவில்லை. எண்ணாகமம் 15:22-31 வரை கண்டிப்பாய் படித்து பாருங்கள். இந்த நிலையிலும் கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவனோ அவராலே விடுதலை பெற்று நீதிமானாக்கப்படுகிறான். கிறிஸ்து சிலுவையில் சம்பாதித்த நீதி அவரை விசுவாசிக்கிறவர்களுக்கு சொந்தமாகிறது.
இந்த இடத்தில் நமக்கு ஒரு ஐயம் எழக்கூடும். அதாவது நியாயப்பிரமாணம் அறியாமல் செய்த பாவத்தை மன்னிக்க வழி வகுத்திருக்கிறது. கிறிஸ்துவை விசுவாசித்தால் அறிந்தே பாவம் செய்தாலும் மீண்டும் மீண்டும் பாவம் செய்தாலும் மன்னிப்பாரோ என்ற கேள்வி எழக்கூடும். கிறிஸ்துவை தேவகுமாரன், என் இரட்சகர் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டுமானால் அது பரிசுத்த ஆவியானவர் மட்டுமே நம்மை சாத்தியப்படுத்துவார். 1 கொரிந்தியர் 12:3. பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் வரும்போது பாவத்தை கண்டித்து உணர்த்துவார். யோவான் 16:8. நாமும் பாவத்தை மேற்கொள்ளும் பலனை அடைவோம். அப்போஸ்தலர் 1:8. கிறிஸ்துவும் நமக்காக நம் பாவங்களை மன்னிக்கும்படி பிதாவிடம் பரிந்து பேசுவார். எனவே பாவத்தை வென்று பரிசுத்த வாழ்வு வாழும் பாக்கியம் கிடைக்கும். எல்லாம் அறிந்த பேதுரு கிறிஸ்துவை மறுதலித்தார் அல்லவா? ஆனாலும் பரிசுத்த ஆவியின் வல்லமையை பெற்ற பின் ஆயிரம் ஆயிரம் ஆத்துமாக்களை ரட்சிக்க உதவும் கருவியானாரே. பாவமில்லா பரிசுத்த வாழ்வு வாழ கிறிஸ்துவின் நிழலிலேயே வாழ வேண்டும். பாவமில்லா பரிசுத்த வாழ்வு வாழ கிறிஸ்துவின் நிழலிலேயே வாழ வேண்டும். ஜெபம். தேவனே, உம்முடைய குமாரனை நான் விசுவாசிக்கிறேன். பாவமின்றி பரிசுத்தமாய் வாழும் வரம் தாரும். ஆமேன்.